அனைவருக்கும் வணக்கங்க. என் பெயர் ராமசாமிங்க. உங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இருக்கிற சேவலுங்க 13 மாதம் ஆனதுங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த வருங்க வீடியோவில் தெரிகிற மாதிரி அந்த சிம்டம்ஸ் பண்ணுது. அது என்னென்னு தெரில, வெள்ளை கழிச்சல் இருக்குது. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் CFC Netsurf அது மாட்டுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்க நல்லா ரிசல்ட்டுங்க. இப்போ இந்த சேவலை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு 10 நிமிஷம் தான் ஆயிருக்கு. 4 மணி நேரத்துலேருந்து 5 மணி நேரம், அதிகபட்சம் 24 மணி நேரம் டைம் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரிசல்ட் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொடுத்து உங்களுக்கு முன்னாடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். காய்ச்சல் அது போக பார்த்தீங்கன்னா இங்கே தொட்டு பார்த்தா இங்கே காய்ச்சல் நல்லா மேலே நல்லா காய்ச்சல் இருக்குது. அந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்களும் வந்து இந்த பயன்படுத்தணுங்கிறது தான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா நான் ஏற்கனவே பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது நிறைய வந்து ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு இதை சொல்லிட்டு இருக்காங்க. ரிசல்ட் வந்து 100% ரிசல்ட் நல்லாயிருக்கு. என்னோடய கால்நடை கொடுத்துருக்கேன். கன்று போட்டு மாடு பார்த்தீங்கன்னா சென மாடு வந்து கால்சியம் பற்றாக்குறைனால எந்திரிக்காமல் போயிடுச்சு. நாங்கள் இது கொடுத்ததுக்கப்புறம் அது தொந்தரவு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி இந்த சாவல் ரெடியாகுன்னு சொல்லியிருக்காங்க. ரெடி ஆயிரும். ஏற்கனவே ஒன்று கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ எதுக்காக போடுறேன்னா நம்ப மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக தான். இடம் வந்து பார்த்தீங்கன்னா மோளவளையம், தோட்டத்து பேர் வந்து வாழ்கிணறு தோட்டங்க. இந்த சாவல் வந்து உங்களுக்கு இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 12:30ங்க. உங்களுக்கு திரும்ப வந்து ஒரு 3 மணிக்கு மேலே ஒரு இதே வீடியோ இதே இடத்துல எடுத்து இந்த கம்ப்ளைண்ட் போடுறேன். பாருங்கள், ரெடியாக இருக்கும், ரெடி ஆயிரும். ரிசல்ட் நல்லாயிருக்கு, ரிசல்ட் வைஸ் நல்லாயிருக்கு. நீங்கள் இன்னமும் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.